யானை பற்றிய சிறுகுறிப்பு. மனிதர்கள் தவிர்த்த மற்றைய விலங்குகள் யானைகள் அதிக நாய் அதிக நாள்கள் வாழும் தரைவாழ் விலங்குகள் ஆகும். மனிதர்கள் தவிர்த்த மற்றைய விலங்குகளுள் யானைகள் அதிக நாள்கள் வாழும் தரைவாழ் விலங்குகள் ஆகும். பொதுவாக எல்லா யானைகளும் ஏறத்தாழ எழுபது ஆண்டுகள் வரை உயிர் வாழ்கின்றன. வேட்டை விலங்குகளாகவும் காட்டுயிர்கள் காட்டுயிர்களின் உணவு படிநிலைகளில் உயர்நிலையில் இருக்கும் சிங்கம், புலி முதலியனவும் நெருங்க அஞ்சும் வலிமை கொண்டவை யானைகள். இவை குடும்பமாக வாழும் மிகுதியான நினைவாற்றல் கொண்டவை. யானைகளுள் மூன்று வகைகள் இன்று உலகில் எஞ்சியுள்ளன. அவை ஆப்பிரிக்க புதர்வெளி யானைகள், ஆப்பிரிக்க காட்டு யானைகள், ஆசிய யானைகள் என மூன்று பிரிவுகள் இருக்கின்றன. யானை டாக்டர் சிறுகதை மூலமாக ஜெயமோகன் நாகர்கோவிலை சேர்ந்தவர். விஷ்ணுபுரம், கொற்றவை உள்ளிட்ட பல புதினங்களோடு சிறுகதைகளும் கட்டுரைகளும் எழுதியிருக்கிறார். இயற்கை ஆர்வலர். யானையை பத்திரமாக வைத்து ஓமைச்சென்னாய் யானையை பாத்திரமாக வைத்து ஓமைச்சென்னாய், மத்தகம் ஆகிய கதைகளையும் எழுதியிருக்கிறார். இந்த குறும்புதினம் அறம் என்னும் சிறுகதை தொகுப்பில் இடம்பெற்றிருக்கிறது. இந்த யானை டாக்டர் என்ற சிறுகதை. பலபொருள் தரும் ஒரு சொல். நிகண்டுகளில் யானையை குறிக்கக்கூடிய சொற்கள் கயம், வேலம், களிறு, பிளிறு, களபம், மாதங்கம், கைமா, வாரணம், அஞ்சனாவதி, அத்தி, அத்தினி, அரசுவா, அல்லியன், அனுபவை, ஆணை, இபம், இரதி, குஞ்சரம், வல்விலங்கு, கரி, அஞ்சனமாகும். Doctor V Krishnamurthy, doctor K என்ற அனைவராலும் அன்புடன் அழைக்கப்பட்ட டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி மிருக டாக்டராக காட்டு மிருகங்களுக்கும் பழக்கப்படுத்தப்பட்ட மிருகங்களுக்கும் மருத்துவ உதவி அளிப்பதை பணியாக கொண்டவர். ஆனால் மெல்ல மெல்ல யானைகளுக்குரிய சிறப்பு மருத்துவராக அறியப்பட்டவர். யானையின் தனித்துவ பெயர்கள்: வேலம் என்றால் வெள்ளை யானை, கைமா என்பது துதிக்கையுடைய விலங்கு, கரையடி என்பது உரல் போன்ற பாதத்தை உடையது, பொறுமா என்றால் பெரிய விலங்கு, வாரணம் என்பது சங்கு போன்ற தலையை உடையது அல்லது புல்லை வாரி போடுவது, ஓங்கல் அப்படின்னா மலை போன்றது, பொங்கடி என்பது பெரிய பாதத்தை உடையது, தும்பி என்பால் துளையுள்ள கையை உடையது, நால்வாய் என்றால் தொங்குகின்ற வாயை உடையது, குஞ்சரம் என்பது உவா அல்லது திரண்டது என்று பொருளாகும், உம்பல் என்றால் உயர்ந்தது, கல்வன் என்றால் கரியது, கைமலை என்பது கையை உடைய மலை போன்றது, வலுவை என்றால் உருண்டு திரண்டது, மதோட்கடம் என்றால் மதகயத்தின் மதகயத்தின் பெயர், கடகம் என்றால் யானை திரளின் கூட்டத்தின் பெயராகும். யானை பெண் யானையின் பெயர்கள் பிடி, அதவை, வடவை, கரிணி, அத்தினி. யானை கன்று இளமையாக வருகின்ற பொழுது கையந்தலை, போதகம், துடியடி, களபம், கயமுனியாகும்.